Tower news நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை சோதனை விண்வெளியில் குப்பைகளை உருவாக்கியதா? இந்தியாவின் செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை சோதனை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவாகி உள்ளதாக NASA கூறியுள்ளது. கடந்த புதன்கிழமை நடந்த சோதனை மூலம் ஆபத்து ஏற்படுத்தும் செயற்கைக்கோளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட america, russia, china ஆகிய நாடுகள் பட்டியலில் நான்காவது நாடாக india தற்போது இடம் பிடித்துவிட்டது. புவிவட்ட பாதையில் பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் செயற்கைக்கோளை குறிப்பார்த்து சுட்டு வீழ்த்துவது என்பது துப்பாக்கியிலிருந்து பாய்ந்த ஒரு தோட்டாவை முன்னூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து மற்றொரு தோட்டாவால் சுட்டு நாசமாக்கும் திறனுக்கு சமம் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். america, russia, china மட்டுமே தற்போது இத்தகைய வல்லமை பெற்றுள்ள நாடுகள் பட்டியலில் உள்ளது. india செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணையை பெற்றுள்ள நான்காவது நாடாகியுள்ளது. இருபது முதல் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் உயரம் வரையில் உள்ள புவி மண்டலத்துக்கு உட்பட்ட தூரத்திலோ புவி மண்டலத்துக்கு அப்பாற்பட்ட தூரத்தில் உள்ள இலக்குகளையோ இந்த ஏவுகணையால் தாக்க முடியும். இந்த தகவலை பிரதமர் modi மகிழ்ச்சியுடன் நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். ஆனால் இந்த செயற்கை ஏவுகணை சோதனை மூலம் விண்வெளியில் உருவாகும் குப்பைகள் மற்ற செயற்கைக்கோள்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என கூறப்பட்டது. தற்போது இந்த சோதனை மூலம் உருவாகியுள்ள குப்பைகளால் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து NASA விண்வெளி மையத்தின் நிர்வாகி ஜிம் இன்று NASA ஊழியர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: விண்வெளியில் தங்களின் செயற்கைக்கோளை பாதுகாப்பதற்காக india ஏ ஷாட் எனும் ஏவுகணையை ஏவி செயற்கைக்கோளை தாக்கி அழித்து நடத்திய சோதனை உண்மையில் பயங்கரமானது. ஏவுகணை அழித்த செயற்கைக்கோளின் உடைந்த நானூறு பாகங்கள் விண்வெளியில் குப்பைகளாக சிதறி கிடக்கின்றன. இதுவரை அறுபது பாகங்களை கண்டுபிடித்துள்ளோம். இருபத்தி நான்கு பெரிய பாகங்கள் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு மேல் பறந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற செயல்கள் மனிதர்கள் விண்வெளியில் எதிர்காலத்தில் பயணிப்பதற்கு உகந்ததாக இருக்காது. விண்வெளியில் மிதக்கும் பாகங்களில் பெரும்பாலானவை பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பெரிய அளவில் இருக்கிறது. இந்த பாகங்களால் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஆபத்தான சூழல் இருக்கிறது. இந்தியாவின் ஏ ஷாட் ஏவுகணை சோதனை நடவடிக்கைகள் மற்ற நாடுகளின் விண்வெளி ஆய்வுகளுக்கு பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தும். இது போன்ற செயல்கள் நடக்கும்போது விண்வெளியில் இருக்கும் மற்ற செயற்கைக்கோள்களுக்கும் இடையூறுகளை ஏற்படுத்தும். ஒரு நாடு இது போன்ற சோதனை செய்யும் போது மற்ற நாடுகளும் நாங்களும் இது போன்ற சோதனை செய்கிறோம் என்று இறங்கினால் விண்வெளி என்ன ஆவது? இதை ஏற்க முடியாது. எங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும் என்பது குறித்து NASA தெளிவாக இருக்கிறது. விண்வெளியில் மிதந்து வரும் செயற்கைக்கோள் குப்பைகள் குறித்து ஒவ்வொரு மணி நேரமும் NASA தகவல்களை சேகரித்து வருகிறது. கடந்த வாரத்தில் இருந்து நாங்கள் செய்த ஆய்வின்படி இந்த உடைந்த பாகங்கள் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஆபத்து கடந்த வாரத்திலிருந்து நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆனால் பூமியின் குறைந்த சுற்றுவட்ட பாதையில் இருப்பவை அடுத்த பத்து நாட்களுக்குள் சிதைந்து விடலாம். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே போன்ற சோதனையை china மேற்கொண்டது. china தகர்த்த செயற்கைக்கோளின் பாகங்கள் இன்னும் விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறது. விண்வெளியில் உள்ள சூழல் குறித்து அறிந்து நாடுகள் பொறுப்புடனும் விண்வெளி போக்குவரத்து மேலாண்மை குறித்தும் அறிந்து நடக்க வேண்டும். விண்வெளி சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு NASA நிர்வாகி தெரிவித்துள்ளார்.